ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven கோச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. பத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜாய் கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னுமே பாடி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க, நீட்டாக இருக்குது அது பார்க்குறதுக்கேவும். இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன் இதே கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டிக்கு அதே மாதிரி டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் தானா, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும்ண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டி உண்மையுமே ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குது. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்சி வந்து பத்து மாதம் எட்டு மாதம் லைவில் வந்துடும். இன்சூரன்ஸும் எட்டு மாதம் லைவில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து இப்போதைக்கு கட்டலை. வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பர்வதமலை அங்கே இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். பர்வதமலை செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம். இப்போதைக்கு வண்டி அங்கே தான் இருக்குது. வண்டிக்குள்ளே சீட்டு பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. எல்லா சீட்டுமே புஷ்பேக்கில் சீட் போட்டுருக்குறாங்க. அப்பல் சர்வமும் ரொம்ப நார்மலாக தாங்க இருக்குது. இது வந்து ஜாய் கோச் பாடி. ஸோ ரொம்ப தெளிவாகவே இருக்குது இன்னமும். டிவி ஆடியோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா எப்சி பார்க்குறப்ப புதுசு போட்டிருக்கிறாங்க. அதுவுமே ரொம்ப நீட்டாக தாங்க இருந்தது. ஓவராலாக இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா அஞ்சு ஓனர் இருக்காங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பதினாலு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்ட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.